ஓசூரில் கருட சேவை, ஏராளமான மக்கள் பங்கேற்பு. ஓசூர் சிஷ்யா பள்ளி வளாகத்தில் கோதண்டராமர் கோயில், வேணுகோபால சுவாமி கோயில், பார்த்தக்கோட்டா ஊரின் சீதாராம ஆஞ்சநேய சுவாமி கோயில், அகரம் ஊரில் உள்ள திரு சுயம்பு லட்சுமி நரசிம்மர் கோவில் மற்றும் Moranapalli Narasimhar கோவில் ஆகிய ஐந்து கோவில்களின் உற்சவ மூர்த்திகள் கருட வாகனத்தில் எழுந்தருளி காட்சி தந்தனர். இரண்டாம் ஆண்டாக தமிழ்நாடு பிராமணர் கூட்டமைப்பின் ஓசூர் கிளை மற்றும் ஓசூர் வைஷ்ணவ கைங்கரிய சபா இணைந்து உலக நன்மை வேண்டி ஐந்து கருட சேவை சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நம்பிக்கையாளர்களுக்கு தீர்த்தம், சடாரி சேவை மற்றும் துளசி ஆகிய பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
கருட சேவைன்றது வைஷ்ணவத்தில் ரொம்ப ரொம்ப பிரசித்தமானது. கருட சேவையில் பெருமாளை சேவிச்சாலே மோட்சம் கிடைக்குன்ற பெரியவா சொல்லியிருக்கா. பஞ்ச கருட சேவை ஓசூரில் வந்து இது ரெண்டாவது வருஷமாக நடக்கிறது.